இப்போ வந்து செர்னோபில் அப்படிங்கிற ஒரு வெப் சீரிஸை நான் பார்த்தேன். பார்க்கும்போது இதே நான் புத்தகத்தில் படிச்சிருந்தேன்னா அது வந்து நான் கற்பனை பண்ணியிருப்பேன். கற்பனை பண்ணி நான் அதை வந்து நேரில் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லாத நான் புத்தகம் படிச்சுக்கிட்டு இந்த அணு உலை விபத்து பற்றி, அணு உலை விபத்து ரஷ்யாவில் நடந்த அணு உலை விபத்து பற்றின ஒரு சீரியஸ் தான் வந்து செர்னோபில் அப்படிங்கிற வெப் சீரியஸ் அஞ்சு மணி நேரம் ஓடக்கூடியது. அதை வந்து நான் ஒருவேளை வந்து வெப் சீரியஸை பார்க்காம நான் புத்தகம் படிச்சிருந்தேன்னா அதோட கொடு நான் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தான் நான் அதை கற்பனை பண்ணியிருப்பேன். அந்த புத்தகம் படித்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கற்பனை பண்ணியிருப்பேன். படிக்கிற எல்லாருமே வந்து புத்தகம் மூலமாக படித்து அதை தெரியும் போது அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்கவுங்க கற்பனை பண்ணிக்கிட்டு அவங்கவுங்க புரிதலுக்கு உட்பட்டு அவங்கவுங்க ஒவ்வொருத்தருக்கும் என்ன பொது அறிவு இருக்குமோ அதனை அடிப்படையாக கொண்டு ஒரு கற்பனையில் அந்த புத்தகத்தை படித்து புரிஞ்சிருப்பாங்க. இப்போ அந்த வெப் சீரிஸ் மூலமாக வந்து நான் வந்து செர்னோபிலில் நடந்த விபத்து எப்படிப்பட்டது அப்படிங்கிறத வந்து கிட்டத்தட்ட நேரடியாக நடக்கும்போது எப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிறத அவர் காட்சிப்படுத்துகிறார் அந்த டைரக்டர். அப்போது ஒரு எல்லாருமே அதை எல்லாருமே பார்க்குற எல்லாருமே ஒரு ஒரு திரைப்படம் மூலமாக ஒரு விஷயத்தை பார்க்கும்போது நடந்த ஒரு உண்மை நடந்த ஒரு உண்மையை ஒரு திரைப்படம் மூலமாக பார்க்கும்போது எல்லாரும் ஒரே மாதிரியாக புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு உண்மையை வந்து ஒரு உண்மையை வந்து ஒரே மாதிரி புரிஞ்சுப்பாங்க. அதுவே புத்தகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க கற்பனை திறனுக்கு இப்போ கற்பனை திறனை அடிப்படையாக கொண்டு அவங்கவுங்க சௌரியத்துக்கு அதை புரிஞ்சுப்பாங்க. ஒரு உண்மையை நெருக்கமாக புரிஞ்சுப்பாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு அணுகுண்டு வெடிக்குது, ஹிரோஷிமா நாகசாகியில் குண்டு போடுறாங்க, அது வந்து அதை பற்றி நீ ஒரு புத்தகத்தை படித்து தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா அதோட அது எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க கற்பனை திறனுக்கு தகுந்த மாதிரி புரிஞ்சுப்பாங்க. ஆனால் உண்மையாக புரிஞ்சிருப்பாங்களா, அந்த உண்மைக்கு நெருக்கமாக அவர்கள் அதை புரிந்து கொண்டிருப்பார்களா அப்படின்னா அதைத்தான் நமக்கு எது காட்டுதுன்னா அந்த திரைப்படம் காட்டுகிறது. திரைப்படம் பார்க்கும்போது நம்ம திரைப்படத்தில் காட்டப்படுவதை தான் புரிந்து கொள்கிறோம். நாம் வந்து ஒன்றும் கற்பனை செய்ய போகிறது கிடையாது. ஆனால் திரைப்படத்தின் மூலம் உண்மைக்கு நெருக்கமான சம்பவங்களை காட்டுறாங்க. அந்த உண்மையவே நம்ம நேரில் பார்த்த மாதிரி எந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த டைரக்டர் உண்மையான விஷயத்தை காட்டுறாரோ, உண்மைக்கு நெருக்கமாக காமிக்கிறாரோ, அந்த வரைக்கும் நம்ம அந்த அந்த ஒரு நிகழ்வின் உண்மை நிகழ்வின் கொடூரத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது இந்த திரைப்படத்தினால நமக்கு கிடைக்கிற நன்மை என்னென்னா, இப்போ புத்தகத்தின் மூலமாக ஒரு அணுகுண்டு போட்டாங்க, அதனால் வந்து ஒரு ரெண்டு லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புத்தகத்தை பார்த்து படிக்கும்போது அதை விட ஒரு திரைப்படத்தில் பார்க்கும்போது நேரடியாகவே அதாவது ஒரு சம்பவத்தை தத்ரூபமாக அதில் உள்ள அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த திரைப்படம் உதவியாக இருக்குது. அதுவே புத்தகத்தில் படிச்சிருந்தோம்னா அவங்கவுங்க சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க பொது அறிவுக்கு தகுந்த மாதிரி அந்த உண்மையை புரிஞ்சிக்க முடியாமல் கூட போகலாம். சிலருக்கு சிலரால் புரிஞ்சு சிலருக்கு கொஞ்சம் பொது அறிவு அதிகமாக இருக்கும். அவங்க வந்து அதனால் சரி வெடிப்புன்னா இப்படி தான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஓரளவுக்கு பு புரிஞ்சுப்பாங்க. அது சிலருக்கு பொது அறிவு கம்மியாக இருக்கும்.
அதை வந்து குறைவாக கூட புரிஞ்சுப்பாங்க. அப்போ அதே நேரத்தில் ஒரு திரைப்படம்னு வரும்போது ஒரு உண்மையான சம்பவத்தை திரைப்படமாக காட்டும்போது அந்த உண்மையை வந்து நம்ம வந்து நேரடியாக பார்த்தா மாதிரியே புரிஞ்சு உண்மையை வந்து உண்மையாக பார்க்க உண்மையை வந்து நெருக்கமாக பார்க்குறோம். அது இந்த திரைப்படத்தின் மூலமாக சாத்தியமாகிறது. திரைப்படத்தின் மூலமாக நமக்கு என்னென்னா உண்மையை இன்னும் ஒரு புத்தகத்தில் படிப்பதை விட உண்மையை இன்னும் நெருக்கமாக நம்ம பார்க்குறோம். உண்மையை வந்து உண்மையாகவே பார்க்குறோம் அப்படிங்கிற அந்த உணர்வை எது தருது? திரைப்படம் தருகிறது. அதனால தான் மக்கள் திரைப்படத்தின் மூலமாக ஏன் காட்சி சார்ந்து ஒரு விஷயத்த ஒரு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்க ஏன் ஆசைப்படுறாங்க மக்கள் அப்படின்னா, ஒரு புத்தகம் படிக்கும்போது நம்ம வந்து கற்பனை பண்ணோம். நம்முடைய கற்பனை திறனுக்கு தகுந்த மாதிரி தான் படிக்கிறவங்களோட கற்பனை திறனுக்கு தகுந்த மாதிரி தான் அதை புரிஞ்சுப்பாங்க. அதே நேரத்தில் அந்த புத்தகத்தில் சொல்ல வர்றதை முழுமையான முழுமையாக புரிஞ்சுக்கிட்டாங்களான்னா சொல்ல முடியாது. அது ஒரு சிலர் தான் புரிஞ்சுப்பாங்க. அப்போ அந்த திரைப்படம் மூலமாக காட்டும்போது அதை வந்து உண்மையாகவே புரிஞ்சு கொள்வதற்கு பார்க்குற அத்தனை பேருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்குது. படிக்கிற புத்தகத்தின் மூலமாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சிக்கும் போது படிக்கிற அத்தனை பேரும் அந்த உண்மையை முழுமையாக புரிந்து கொண்டார்களா, அதில் சொல்லப்படுகிற உண்மைகளை நெ முழுவதுமாக புரிந்து கொண்டார்களான்னா சொல்ல முடியாது. அது அவங்க கற்பனை திறனை பொறுத்தது. ஆனால் ஒரு திரைப்படம் மூலமாக ஒரு உண்மையை வந்து காட்சிப்படுத்தும் போது அதை வந்து உண்மையாகவே புரிந்து கொள்வதற்கு அதில் தான் வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால தான் திரைப்படம் மூலம் திரைப்படத்தின் மூலமாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது, ஒரு வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கிறதுல வந்து மக்கள் ஏன் அவ்வளோ ஆர்வம் காட்டுறாங்கன்னா, உண்மையை வந்து இன்னும் எளிதாகவும் தெரிஞ்சுக்கலாம், இன்னும் நெருக்கமாக உண்மையை உண்மையாகவே தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுதான் திரைப்படத்தின் மீது மக்கள் அதிகமாக போகிறதுக்கு காரணம். இப்போ ஒரு கொலை சம்பவத்தை வந்து ஒரு ஒரு புத்தகத்தில் படிக்கிறோம், கத்தியால் எடுத்து குத்தினார் அப்படிங்கிறத ஒருத்தர் படிக்கும்போது அதை அந்த அளவுக்கு உண்மையாக அதில் ஒரு கத்தியால் எடுத்து ஒருத்தர் குத்தும் போதோ அதை வந்து அதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு புத்தகத்தை படித்து நம்ம புரிஞ்சிக்கும் போது அந்த அளவுக்கு உண்மையாகவே புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. அதுவே ஒரு காட்சிப்படுத்தும் போது ஒரு திரைப்படம் மூலமாக பார்க்குறோம் அப்படிங்கும்போது ஒரு கொலை வந்து எப்படி நடக்கும் அப்படிங்கிறத தத்ரூபமாக அந்த டே அந்த டேரக்டரு வந்து வெளிப்படுத்தும் போது அதை வந்து அந்த உண்மை சம்பவம் எப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம கற்பனைக்கு கற்பனைக்கு எட்டாத வகையில் நம்ம நேரடியாகவே பார்க்குறோம். இன்னும் நல்ல த இன்னும் தத்ரூபமாக பார்க்குறோம். ஒரு உண்மையை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம கற்பனை திறன் மட்டுமே நமக்கு உதவி செய்யாது. அதுக்கு திரைப்படங்கிறது வந்து திரைப்படம் பார்க்கும்போது நமக்கு கற்பனை திறனுக்கு வேலை இல்லை தான். அதை விட கற்பனை திறனால் சாத்தியப்படுத்தாத விஷயத்தை கூட திரைப்படம் நமக்கு நிஜமாக காமிச்சிருது. புத்தகம் படிக்கும்போது அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி இப்போ அவர் வந்து வந்தார், அவரை குத்துனார், கொன்னார், போயிட்டார் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கடந்து இப்போ படிச்சுட்டு அப்படியே கடந்து போயிடுவோம். ஆனால் ஒரு திரைப்படத்தில் அதே சம்பவ சம்பவத்தை ஒருத்தர் கொல்கிற சம்பவத்தையோ ஒரு வன்முறை சம்பவத்தையோ நேரடியாக காட்டும்போது வன்முறையின் கொடூரத்தை நம்ம நேரடியாக பார்க்குற அந்த உணர்வை வந்து இன்னும் தெளிவாக, இன்னும் நம்ம நம்ம கற்பனையால் கூட நம்ம அதை புரிஞ்சிக்க முடியாத விஷயத்த நேரடியாக பார்க்குற மாதிரியான ஒரு உணர்வை அந்த திரைப்படம் கொடுக்குது. அதனால தான் திரைப்படங்கிறது வந்து நம்ம கற்பனை திறனை பாதிக்குது திரைப்படம் பார்க்கும்போது நமக்கு கற்பனை திறன் இருக்காது. அதில் சொல்லப்படுறதை அப்படியே நம்ம பார்ப்போம். நாமளாக அதை கற்ப ஒரு புத்தகம் படித்தா நாம் ஒன்று கற்பனை பண்ணுவோம். படிக்கிற ஒவ்வொருத்தரும் கற்பனை பண்ணுவாங்க, அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு. அதில் கற்பனை திறனுக்கு வாய்ப்பு இருக்குது. இது திரைப்படம் பார்த்தா நமக்கு கற்பனை திறன் குறையும் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு வாதம் இருக்குது. இருந்தாலும் கற்பனை திறனால் நாம் புரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு விஷயத்தை கூட திரைப்படம் இன்னும் தெளிவாக நமக்கு அதை புரிய வைக்குது. அந்த வகையில் தான் திரைப்படம் வந்து மக்களிடம் அதிக வரவேற்பை பெறுகிறது அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நிலாவுக்கு மனுஷங்க போனாங்க, காலடி இறங்குனாங்க அப்படிங்கிறத புத்தகத்தில் படிக்கும்போது நம்ம என்ன நினைப்போம், அதை வந்து இன்னும் ரொம்ப தத்ரூபமெல்லாம் நிலாங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து இதை கற்பனையில் ஏதோ நினச்சிக்கிட்டு அதை படிக்கும்போது ஒரு புத்தகத்தை படித்து நிலாவில் மனுஷங்க இறங்குனாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம புத்தகத்தின் மூலமாக படிக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக கற்பனை பண்ணிப்பாங்க. அதில் ஒரு கற்பனை திறனுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது, மூளைக்கு ஒரு வேலை இருக்குது படித்து புரிஞ்சுக்கிறது மூலமாக. ஆனால் ஆனால் உண்மையாகவே அதில் சொ உண்மையிலே உண்மையிலே ஒரு நிலவில் இறங்குனா எப்படி இறங்கியிருப்பாங்க, அது நிலவு எப்படி இருக்கும், அந்த ப அந்த அந்த பரப்பு, அந்த நிலவின் மேற்பரப்பு எப்படி இருக்கும், அதுங்க அதை வந்து நம்ம வந்து ஒரு புத்தகத்தை படித்து முழுமையாக புரிஞ்சிக்க முடியாது, முழுமையாக கற்பனை செய்ய முடியாது. ஆனால் அதே ஒரு திரைப்படமாக காட்டும்போது திரைப்படமாக காட்டும்போது அதில் நேரடியாக படம் படத்தை எடுத்து அதை காட்டும்போது அந்த நிலவு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கற்பனை திறனால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயத்தை கூட ஒரு திரைப்படம் மூலமாக நம்ம பார்த்துருவோம். ஒரு வீடியோ மூலமாக அந்த நிலவில் இறங்கும்போது நிலவு என்பது எப்படி இருக்கிறது, அதன் மேற்ப மேற்பரப்பு எப்படி இருக்குது, அவங்க எப்படி நடக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த திரைப்படம் மூலமாக அந்த உண்மையை உண்மையாகவே புரிஞ்சுக்கிறோம். கொஞ்சம் கூட கூடுதல் குறைவு இல்லாமல் ஒரு உண்மையாக உண்மையை வந்து உண்மையாகவே புரிந்து கொள்வதற்கு இந்த திரைப்படம் உதவி செய்யுது. அதனால தான் திரைப்படத்தின் மூலமாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். திரைப்படத்தை ஏன் மக்கள் பார்க்குறாங்கன்னா உண்மையை உண்மையாகவே தெரிஞ்சுக்கிறதுக்கு, கூடுதலாகவும் இல்லாமல் குறைவாகவும் இல்லாமல், குறைச்சும் புரிஞ்சிக்கக்கூடாது, கூடுதலாகவும் புரிஞ்சிக்கக்கூடாது, சரியாக புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த திரைப்படம் உதவி செய்கிறது. அதனால தான் திரைப்படத்தை பார்க்குறதுல மக்களுக்கு ஏன் அவ்வளோ ஆர்வம் அப்படின்னா உண்மையை உண்மையாக இப்போ புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த திரைப்படம் உதவி செய்கிறது. நம்மளாக ஒரு புத்தகத்தை படித்து ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கும் போது புத்தகத்தை படித்து இந்த விண்வெளி, பிரபஞ்சம், அண்டம் அங்கே எப்படி இருக்கும், அங்கே ஸ்டார் இருக்கும், அங்கே மே அங்கே வந்து நட்சத்திரங்கள் இருக்கும், அங்கே கோள்கள் இருக்கும் அப்படின்னு ஒரு புத்தகத்தை படிக்கும்போது நம்ம அந் எந்த அளவுக்கு உண்மையை அந்த உண்மையை வந்து நெருக்கமாக புரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதே ஒரு வீடியோவாக காட்டும்போது, ஒரு திரைப்படமாக காட்டும்போது, ஓ பிரபஞ்சம் இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறத நம்ம இன்னும் அதிகமாக புரிஞ்சுப்போம். அந்த திரைப்படம் என்பது இன்னும் புரிதல் தானே முக்கியம். புரிந்து கொள்வது, நம்ம எதை புரிஞ்சுக்கிறோம், எதை எதை வந்து புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தானே முக்கியம். நாம் கற்பனை செய்கிறதுங்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது. நம்ம வந்து கற்பனை செய்து சரியானவற்றை புரிந்து கொண்டோமா, அதற்கு எது உதவி செய்கிறது? நமது கற்பனை திறனை விட ஒரு திரைப்படம் இன்னும் அந்த அந்த சம்பவத்தை, அந்த காட்சியை இன்னும் சரியாக முழுமையாக நமக்கு புரிய வைக்கிறது. அப்படிங்கும்போது அப்போ நம்ம திரைப்படத்தை தான் தேர்ந்தெடுக்கிறோம். ஒரு சரியான விஷயத்தை புரிய புரிய வைக்கிறதுக்கு அந்த திரைப்படம் சரியாக உதவி செய்கிறது. புத்தகத்தை விட ஒரு திரைப்படம் இன்னும் தெளிவாக புரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகையில் தான் மக்கள் ஏன் திரைப்படத்தின் மூலமாக அல்லது வீடியோ பார்த்து நே வீடியோவில் உள்ள காட்சிகளை ஏன் தேடுறாங்க? புத்தகத்தின் மூலமாக ஒன்று தெரிந்து கொள்வதை விட ஒரு வீடியோ மூலமாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏன் மக்கள் ஆர்வமாக இருக்காங்க? திரைப்படத்தின் மூலமாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு மக்கள் ஏன் ஆர்வமாக இருக்காங்க அப்படின்னா அதற்கு அதான் காரணம். உண்மையை இன்னும் சரியாக புரிஞ்சிக்கலாம். ஒரு இப்போ வந்து டைட்டானிக் கப்பல் வந்து கடலில் வந்து கவிழ்ந்து மூழ்குது அப்படிங்கிறத நீங்கள் புத்தகத்தில் படிக்கிறீங்க. அதாவது அந்த படத்தை நீங்கள் பார்க்காமலே நீங்கள் முதல்ல புத்தகத்தில் படிக்கிறீங்க. அப்படிங்கும்போது நீங்கள் எந்த அளவுக்கு அந்த காட்சியை நீங்கள் புரிஞ்சிருக்க முடியும்? உங்களுக்கு அதில் ஒரு கற்பனை திறன் இருக்கும். இருந்தாலும் அந்த உண்மை சம்பவத்தை எந்த அளவுக்கு நெருக்கமாக புரிஞ்சிக்க முடியும் ஆனால் முடியாது தான். அப்போ அந்த திரைப்படம் மூலமாக அதை காட்டும்போது தான், ஓ இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பாங்க, இப்படி தான் அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஏறக்குறைய நிஜமான காட்சியை நெ நிஜமாகவே பார்க்குறீங்க. இப்படி தான் அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க, இப்படி தான் அவங்க அந்த அந்த கப்பல் மூழ்கி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நேரடியாக பார்த்த ஒரு அனுபவம் திரைப்படத்தில் கிடைக்குது. அதுவே நீங்கள் புத்தகத்தில் படிச்சீங்கன்னா நீங்களாக அவங்க அங்கே ஒன்று சொல்லியிருக்கோம், அந்த கப்பல் கவிழுது, தண்ணிக்குள்ளே மூழ்குது அப்படிங்கிறத உங்கள் அறிவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணியிருப்பீங்க. அந்த கற்பனை க வந்து அந்த நிஜத்துக்கு பொருத்தமாக இருக்கா அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக நிஜத்துக்கு பொருத்தமாக இல்லாமல் ரொம்ப குறைவாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி அல்லது நீங்கள் தவறாக கூட நீங்கள் கற்பனை செய்து அதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் ஒரு நிஜமாக திரைப்படத்தில் பார்க்கும்போது அதை வந்து இன்னும் நிஜமாக புரிஞ்சுக்கிறீங்க. அந்த அந்த கொடூரத்தை வந்து நிஜமாக புரிஞ்சுக்கிறீங்க. அதான் அதனால தான் திரைப்படத்தை நோக்கி மக்கள் ஏன் ஓடுறாங்க அப்படின்னா அதில் உண்மையை இன்னும் தெளிவாக புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வடிவில் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதே, ஒரு செய்தியை தெரிஞ்சுக்கிறது, அதில் மக்கள் ஏன் அவ்வளோ ஆர்வமாக வரும். நியூஸ் பேப்பரில் ஒரு சம்பவத்தை பார்க்குறாங்க. நியூஸ் பேப்பரில் வந்து இன்றைக்கி வந்து இஸ்ரேல் மீது பாகிஸ்தான் பாலஸ்தீனக்காரங்க வந்து குண்டு போட்டாங்க, இஸ்ரேல்காரங்க பாலஸ்தீனத்தின் மீது காசா மீது ஏவுகணையை வீசினாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதை நம்ம கற்பனை செய்கிறோம். அதை ப எப்படி எப்படி அவங்க குண்டு போட்டிருப்பாங்க, எப்படி மக்கள் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு கற்பனை பண்ணி பார்க்குறாங்க. அது அந்த அளவுக்கு ஓரளவுக்கு தான் கற்பனை பண்ணி அவங்களால அதை புரிஞ்சிக்க முடியும். அதுவே ஒரு வீடியோ, ஒரு போர் நடக்குது, அந்த இஸ்ரேல் பாலஸ்தீன சண்டை நடக்குது, மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க, இடிபாடுகளுக்கு இடையில எப்படி அவஸ்தைப்படுறாங்க, அந்த கொடூரத்தை ஒரு காட்சி வடிவில் ஒரு ஊடகம் மூலமாக ஒரு வீடியோ மூலமாக நம்ம அதை பார்க்கும்போது அதை நிஜத்தை அப்படியே புரிந்து கொள்கிறோம். நிஜத்தின் கொடூரத்தை நம்ம முழுமையாக புரிஞ்சுக்கிறோம். அதுவே ஒரு புத்தகத்தின் மூலமாக ஒரு நியூஸ் பேப்பர் மூலமாக அதை பார்க்கும்போது அந்த அளவுக்கு தெளிவாக புரிஞ்சிக்க மாட்டோம். ஆனால் அந்த வகையில் தான் இந்த ஒரு வீடியோவோ அல்லது ஒரு திரைப்படமோ மக்களிடம் ஏன் அவ்வளவு வரவேற்பை பெறுகிறது அப்படின்னா நிஜத்தை முழுமையாக புரிந்து கொள்வதற்கு இது உதவி செய்கிறது. நேரில் நேரில் சென்று பார்த்த அனுபவத்தை அது கொடுக்கிறது.